உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஃப்ரைடு சில்லி எக்கு. இந்த ப்ளைன் ஆம்லெட்டு வந்து நம்ம லேசாக உப்பு போட்டு தான் ப்ளைன் ஆம்லெட் போட்டிருக்கோம். இதை வந்து இந்த வெங்காயம்லாம் எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதேமாரி நம்ம சின்ன சின்னதாக துண்டாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி அந்த ப்ளைன் ஆம்லெட்டை வெட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த கார்ன் மாவை கொட்டிக்கணும். இந்த பெப்பரையும் கொஞ்சம் கொட்டிக்கணும். கொஞ்சமாக உப்பு. இதில் அந்த முட்டையை அடித்து நல்லா அப்படியே ஊற்றி அப்படியே குழச்சிக்க வேண்டியதுதான். குழச்சி வச்சிட்டோம். இதில் இந்த முட்டையை எல்லாம் எடுத்து போட்டு வேண்டியதுதான். போட்டுட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்க வேண்டியதுதான். எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நம்ம இந்த கலந்து வச்சுருக்க முட்டையை எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கலாம். இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் பொரிச்சிட வேண்டாம். அதே எண்ணெய் சட்டியில் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சு இந்த மிளகாய், பூண்டு, இஞ்சி, அடுத்தது இந்த வெங்காயம் அதையும் வைப்போம், குடமிளகா. அடுத்தது நம்ம டொமேட்டோ சாஸ் போட போகிறோம். Chilli sauce, soya sauce, Kashmiri மிளகாத்தூள், அடுத்தது கொஞ்சமாக வினிகர். ரொம்ப போட்ட வேணாம், ஒரு மாதிரி புளிக்கும். கொஞ்சம் உப்பு. அடுத்தது இந்த பொரிச்சு வச்சுருக்க முட்டையை நம்ம அதில் போட்டுற வேண்டியதுதான். இந்த ஃப்ரைடு சில்லி எக்கு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம்.